அக்டோபர் 3ம் தேதியை விடுமுறை நாளாக அறிவிக்க முதல்வர் ஸ்டாலினுக்கு கோரிக்கை. அக்டோபர் 3ம் தேதியை விடுமுறை நாளாக அறிவிக்க கோரி முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுக்கு தமிழ்நாடு அரசு அலுவலர் ஒன்றிய மாநில தலைவர் அமிர்தகுமார் கோரிக்கை விடுத்துள்ளார். வரும் அக்டோபர் மாதம் 1ஆம் தேதி ஆயுத பூஜையை விடுமுறையாகவும், 2ஆம் தேதி விஜயதசமி அரசு விடுமுறையாகவும் ஏற்கனவே அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விடுமுறை நாட்கள் புதன் மற்றும் வியாழக்கிழமைகளில் வருகிறது. இதற்கு அடுத்து வருகிற 3ஆம் தேதி வெள்ளிக்கிழமை மட்டும் வேலை நாள்களாக உள்ளது. அதன் பின்னர் சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமை என்று தொடர்ந்து விடுமுறை நாட்கள் உள்ளது. ஆகவே இடையில் உள்ள 3ஆம் தேதியை மட்டும் விடுமுறை நாளாக அரசு அறிவித்தால் 5 நாட்கள் தொடர்ந்து விடுமுறை கிடைக்கும். தசரா பண்டிகையை அரசு அலுவலர்கள், ஆசிரியர்கள் மகிழ்வுடன் கொண்டாடுவார்கள் என கூறப்பட்டுள்ளது. மேலும் இந்த பண்டிகைக்காக சொந்த ஊருக்கு செல்பவர்களும் இந்த விடுமுறையை நன்றாக கொண்டாடிவிட்டு பணிக்கு மகிழ்வுடன் வருவார்கள். பள்ளி, கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு ஏற்கனவே இந்த நாட்கள் தசரா விடுமுறையாக அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆகவே அக்டோபர் 3ஆம் தேதியை விடுமுறை நாளாக அறிவிக்க வேண்டும் என கோரிக்கை மனு அளிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து விரைவில் அறிவிப்பு வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது.